ஆளுநர் கேஸ்ல சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு இப்ப வெளியில வந்திருக்கு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? என்ன இருந்தாலும் பெரிய மனுஷங்க பெரிய மனுஷங்க தாயா. ஆளுநரை பார்த்து உங்களோட எண்ணம் ராங், உங்களுடைய திட்டம் ராங், உங்களுடைய ஆசை பேராசை ராங், டோட்டலி ஒன்றியம் ஃபுல்லாவே ராங்கு தான். அதான் ஒன்றியம்னா ஒன்றியத்துக்கு போயிடல, ஆளுநர் ஃபுல்லாவே ராங்கு தான், செஞ்சது பூரா புடுங்கினது பூரா தேவையில்லாத ஆணி இத்தனை வருஷமானு ஆணி அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. அத நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அவங்க தெளிவா பெரிய மனுஷங்க இல்ல, அவங்க இப்படிலாம் பேச முடியுமா? நம்ம பேசலாம். நமக்கு புரியுற மாதிரி பேசணும்னா உன்னையெல்லாம் ஆளுநர் போஸ்டுக்கு தப்பா செலக்ட் பண்ணிருக்காங்க. யார் யா உன்னை ஆளுநர் போஸ்டுக்கு செலக்ட் பண்ணுது? உனக்கு இந்த வேலைக்கு எங்கேயாச்சும் ஒட்டுற மாதிரி இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது நீ நடந்திருப்பியா அப்படின்னு கேட்காம, அந்த கேள்வியை கேட்காம சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண பாவத்துக்கு கூடவே குடியரசுத் தலைவரையும் சேர்த்து கும்மி அடிச்சிருக்காங்கன்னா பாத்துங்களேன். இப்ப இந்த கேஸோட ரிஃப்ளெக்ட் எங்க தெரியுமா நிக்குது? என் உசுரே போனாலும் இந்த பத்து மசோதாவுக்கு நான் ஒப்புதல் தர முடியவே முடியாதுன்னு அடம் பிடிச்சாருல ஆளுநர். இன்னைக்கு அந்த பத்து மசோதாவும் நல்ல பெரிய சைஸ் பால்கோவாவை தூக்கி ஆளுநர் வாயில வச்சிருக்கு. நீ யாரையா என்னைய வேணாம், உன் மரியாதையை நீ காப்பாத்தி இருந்திருக்கலாம்ல. அன்னைக்கே என்னை நீ ஓகே பண்ணியிருந்தீன்னா இன்னைக்கு இந்த அவமானம் உனக்கு தேவையா அப்படின்னு மாளிகை முன்னாடி கையை காட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே போயிட்டு இருக்க. அந்த பத்து மசோதாவும் வந்துருச்சு, நடைமுறைக்கு வந்தாச்சு, அதுதான் அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டாங்க. இது எல்லாத்தையும் விட அல்டிமேட்டா இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த செருப்படிம்பாங்க இல்லையா, அந்த செருப்படி இவருக்கு மட்டும் விழுகல, ஒட்டு மொத்தமா எல்லாருக்குமே விழுந்திருக்கு. இவரை மாதிரியே இருக்கிறவங்களுக்கு. பார்த்துருப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இப்படி ஒரு கேவலமான மனுஷனை இது வரைக்கும் பார்த்ததே இல்லப்பா. எப்படித்தான் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அந்த பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த மனசு சம்மதிக்குதுன்னு தெரியல. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா அப்படின்னு அந்த தீர்ப்பை கேட்டாங்க இல்லையா, அந்த சுப்ரீம் கோர்ட் அந்த தீர்ப்பை சொன்னோன்னே அதை படிச்சு பார்த்தவங்க அத்தனை பேரோட ரியாக்ஷனும் இதுவா தான் இருந்தது. ஏன்னா அவ்வளவு கேவலமா, இதை விட கேவலமா ஒரு மனுஷனை கேள்வியே கேட்க முடியாது, பதிலும் சொல்ல முடியாது. இதுக்கப்புறமா திருந்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இதையெல்லாம் நம்ம பேசி நம்மளோட எனர்ஜி தான் வேஸ்ட் அப்படின்ற அளவுக்கு அந்த தீர்ப்புல எழுதியிருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரே அது என்ன எழுந்ததுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அதிகாரத்துல இருக்கிறவங்க, அதாவது உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் எவ்வளவோ பேரு தமிழ்நாட்டை எப்படியாவது அடக்கி ஆளணும் சொல்றதை கேட்டுட்டு வாயையும் எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு பேசாம அது இருக்கிற மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு நினைச்சவங்க ஏராளமான பேர். அது தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும் சரி. ஆனா அவங்களே கடைசியில முடிஞ்ச வரையும் முட்டி மோதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் காலில் விழுந்து கதறி இருக்காங்க. கதற விட்டுருக்கு தமிழ்நாடு. இது வரைக்கும் அதான் நடந்தது, இப்பயும் அதான் நடக்குது. ஆனா என்ன டிஃபரன்ஸ் தெரியுமா? அதிகார பதவியில இருந்த அவங்களையே அலற விட்டவங்க அலங்கார பதவியில இருக்க உங்களை விட்டு வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருந்து எவ்வளவோ டீசெண்டா மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க விட்டு கொடுத்து போனது, நீங்க அவங்க உங்களை பார்த்து பயந்துட்டாங்க, இவங்களை ஈஸியா நம்ம வந்து உடச்சு போட்டுடலாம் அப்படின்னு நீங்க கனவு கண்டீங்க இல்லைங்களா? ஆட விட்டு அடிக்கிறதுன்றது இதுதான். இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாம உட்கார்ந்துருக்காப்ல. அந்த தீர்ப்புல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல இருந்து? முக்கியமான ஒரு விஷயம், ஆளுநர் ஆளுநரா நடந்திருக்கணும், அரசியல்வாதியா நடக்கக்கூடாது. ரொம்ப டீசெண்டா சொன்னாங்க நல்ல, இதை அவங்க டீசெண்டா சொன்னது. ஒரு மூணாந்தர அரசியல்வாதி மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க. ஆக்சுவலி அவர் செஞ்ச வேலை அதுதான். ஒரு அரசியல் அமைப்பு அந்த கட்டடத்துக்குள்ள இருக்கிறவங்க அந்த கட்டடத்துக்கு உள்ள இருக்கிற ரூலுக்கு கட்டுப்பட்டு கடந்திருக்கணும். அதான் எவ்வளவு வேணாலும் சொந்தமா விருப்பு வெறுப்பு என்ன வேணாலும் இருக்கலாம் சார். ஆனா அத எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பேர் தான் ஆளுநர். கொடுக்கப்பட்ட வேலைய ஒழுங்கா செய்யணும், எந்த விதமான விருப்பு வெறுப்பு இல்லாம. ஆனா நீ கொடுத்த வேலை ஒன்னத்தையுமே பார்க்கலையே ராஜா, எல்லாத்தையுமே வந்து அப்படியே தள்ளி விட்டு உதறி விட்டு இதெல்லாம் எனக்கு என்னைய இந்தியாவோட கட்டுப்படுத்துறதுக்கு எவனாலடா முடியும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தானே நீங்க இங்க சுத்திக்கிட்டு இருந்தீங்க. இல்ல, இன்னும் ஒரு வார்த்தை தான் சுப்ரீம் கோர்ட்டு கேட்கல. என்ன கேட்கலன்னா, எதுக்கு ஏன் இதை தண்டத்துக்கு வச்சு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிய, அந்த ஒரு வார்த்தைய சுப்ரீம் கோர்ட்டு கேட்கல. இதுல அல்டிமேட்டா இன்னொன்னு, எவ்வளவு கௌரவமான ஒரு இடத்துல உட்கா ஆளுநர் பதவியே கௌரவமான பதவிதான். அதையும் மீறி இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு பதவி குடியரசுத் தலைவர், ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, ஜனாதிபதி. அவருக்கு இப்ப கெடு வச்சிருக்காங்க. உங்களுக்கு யாராச்சும் வந்து மசோதாவை கொண்டு போய் உங்க முன்னாடி போட்டாங்கன்னா அதிகபட்சம் மூணு மாசம், அந்த மூணு மாசத்துக்குள்ள ஆமா இல்ல அப்படின்ற ஒரு பதில நீங்க சொல்லியே ஆகணும். ஆமானா பிரச்சனை முடிஞ்சுச்சு, இல்லைன்னா ஏன் இல்ல, நீங்க மாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு, அதாவது எப்ப வேணாலும் ஃபார் கன்வீனியன்ட்ன்ற மாதிரி, அதாவது எனக்கு எப்போ டைம் கிடைக்கும், போர் அடிக்குதோ அப்ப வந்து நான் இதுக்கு வந்து பிரிச்சு பார்ப்பேன், இல்லை நான் பார்க்கவே மாட்டேன், எனக்கு ஒரு கண்டு பிடிக்கல அப்படின்னா நீங்க இருக்கக்கூடாது. மூணு மாசம் தான் உங்களுக்கு டைம். இத்தனை நாளா எதை வச்சுக்கிட்டு இவங்க அத்தனை பேரும் ஆடு ஆடுன்னு ஆடிட்டு இருந்தாங்களோ அதை வச்சு இன்னைக்கு அத்தனை பேரையும் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. இனிமே உங்களுக்கு அந்த இது கிடையாதுப்பா. இந்த பெரிய இந்த இது மாதிரி உட்கார்ந்துருப்பீல பிரிட்டிஷ் காலத்துல கவர்னர் இருந்த மாதிரி, அந்த மாதிரிலாம் இனிமே நீங்க இருக்க முடியாது. உங்களுக்கு இதான் லிமிட். இந்தியாவில இருக்க எல்லா சிஎம் இன்னைக்கு வந்து ஐயா ஸ்டாலின் கையை இந்த பாட்சா படத்துல ரஜினிக்கு முத்தம் கொடுத்துட்டு போவ அந்த மாதிரி கொடுத்துட்டு போயிருக்க, அடக்கி ஒடுக்கி தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிருக்காப்புல மூலையில. இதுக்கு மேல நீ ஏதாச்சும் எந்திரிச்சு பேச இந்த கேட்ப, நீ தான் தைரியமான ஆளாச்சே, உங்களுக்கு தான் கோபம் பொத்துக்கிட்டு வருமா, ரோசக்காரராச்சே, பேச பாப்போம். ஆளுநர் மாளிகைய பாலடைஞ்ச பங்களா மாதிரி இப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கா. ஆனா உண்மையில இப்பயும் அந்த பங்களாவுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறதுக்கு எப்படித்தான் அந்த மனசு வந்திருக்குன்னு தெரியல சார். இவ்வளவு தூரம் கேட்கிறாங்க. ஸ்டாலின சுப்ரீம் கோர்ட்ல உண்மையிலேயே இதை வந்து சட்டத்தை பயன்படுத்தி சட்டத்தால் செருப்பால் அடிச்ச மாதிரி ஸ்லிப்பர் ஷாட். இந்த பவுலிங் ஆடி பார்த்துருக்கீங்களா? இந்த ஒரு பத்து கட்டையை வச்சிருப்பாங்க, அந்த பத்து கட்டையை ஒரே பால் அடிச்சு பத்து கட்டையும் காலி பண்றது. அதே மாதிரி இந்த சட்டம் இவருக்கு மட்டும் போட்டதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இவருக்கு மட்டும் இல்ல, இவரை மாதிரியே செராக்ஸ் எடுத்து எல்லா ஸ்டேட்லயும் உட்கார வச்சிருக்காங்கல்ல மேல இருந்து, அவங்க அத்தனை பேருக்கும் இது சமர்ப்பணம். புரியல? இந்த தீர்ப்போட நகலை எடுத்து எல்லா ஸ்டேட்டோட ஆளுநருக்கும் போடு, அவங்க அத்தனை பேருக்கும் இது ஒத்து வரும். எல்லா ஸ்டேட்டோட ஆளுநருக்கும் இனிமே இதுதான் நிலைமை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சட்டமன்றத்துல அந்த அமைச்சரவை ஒரு முடிவு எடுக்குன்னு கூடி பேசி, ஏன்னா அவங்களுக்கு தான் உள்ள இருக்க நிலவரம் என்னன்றது தெரியும். ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒவ்வொரு தொகுதியில என்னென்ன பிரச்சனை, ஒரு ஸ்டேட்டுக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவை, இதையெல்லாம் பேசி என் ஸ்டேட்டுக்கு இது தேவை, இது என்னோட மாநில மக்களுக்கு நல்லது, இதை தயவு செய்து கொண்டு வாங்க, இது ஒருவேளை இது வந்துச்சுன்னா என் மக்கள் கஷ்டப்படுவாங்க, அதனால இதை இப்படியே கொண்டு வராம வேற வடிவத்துல கொண்டு வாங்க, அவங்க ஒரு சஜஷன் கொடுப்பாங்கல்ல, அந்த சஜஷனை ஆமா அத சரியா தப்பான்னு பரிசீலனை பண்ண வேண்டிய இடத்துல நீங்க கிடையாது. உங்களுக்கு கொடுத்திருக்க வேலை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு அவங்க என்ன கொடுக்குறாலோ அதை தலையில மறுபடியும் தூக்கி கொண்டாந்து வச்சு இங்க கொடுக்கணும், அவ்வளவுதான் உங்க வேலை.
அவங்க பண்ணக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல நீ உள்ளேயே போக கூடாது. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அவங்கள கேட்டு ஆமா இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நீங்க ஒரு ஆளே கிடையாது சார். அவங்க காசுல உட்கார்ந்துட்டு ஜாலியா சுத்தி திரியிற அந்த திமுறா அப்படின்னு கேட்கல கேட்கல அவ்வளவுதான். அது வந்து அப்படி பண்றீங்க இல்லைங்களா, அவங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டு நீங்க பதவி பிரமாணம் செஞ்சிருப்பீங்களா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி, அது தப்பு. அந்த பதவி பிரமாணத்துக்கு அந்த பதவிக்கு நீங்க அந்த இந்திய அரசுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம். இன்னும் சொல்ல போனா இது அரசியல் சாசனத்துக்கு எதிரான ஒரு விஷயம். அவரு கிட்டத்தட்ட ஒரு குற்றவாளி இப்போ இப்போ ஏன்னா ஒரு சட்டத்தை மதிக்காத ஒருத்தன், மதிக்காம சட்டத்தை மிதிக்கிற ஒருத்தன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி குற்றவாளி தான். உண்மையிலே நியாயமா பார்த்தா இது வரைக்கும் அவர் வாங்கின சம்பளம், இது வரைக்கும் அவர் நிறுத்தி வச்சிருந்ததுக்கான தண்டனையா அவரை நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். அடுத்த கட்டமா அதை நோக்கி நம்ம நவரணும். உண்மையிலேயே ஆளுநர் ரவியை அரெஸ்ட் பண்ணி அவர் மேல கேஸ போட்டு இத்தனை நாளா இழுத்தடிச்சு தமிழ்நாட்டை பால் அடிச்சதுக்கு, அதுவும் நம்ம கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அதுக்கு எதிராக கேஸ போட்டு கொண்டு போய் உள்ள தாராளம் ஒரு ஸ்டேட்டையே பழி வாங்கியிருக்காப்புல சார், ஒரு சிங்கிள் மேனு. அதனால இனிமே இந்த விஷயத்தெல்லாம் பண்ண அடக்கி ஒடுங்கி உட்கார்ந்துருக்க. ஆனா ஒரு வழியா இவர் பண்ணது ஒரு விதத்துல நமக்கு நல்லது. ஏன்னா இவர் இல்லைன்னா இந்த பிரச்சனை இங்க முடிவுக்கு வந்திருக்காது. நம்ம ஸ்டேட்ல நம்மளை காப்பாத்திக்கிறது எப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா நம்மள மாதிரியே எவ்வளவோ ஸ்டேட் இன்னும் வெளியில சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? இவங்களை சமாளிக்க தெரியாம இந்த ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவாரு, இங்க பாரு ஒருத்தன் உரல்ல உட்காந்து தேங்காய் கரண்டி தின்னுகிட்டு இருக்கான், அவனை என்ன பண்றது தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். பல ஸ்டேட் இருக்குது, அதே மாதிரியே இருக்குது. துரத்தவும் முடியல, அவங்க கூட குடும்பம் நடத்தவும் முடியல. அடிச்சு அவங்க அத்தனை பேருக்கு தெம்பு கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. பங்காளி நான் இருக்க பங்காளி, நீ உன் இஷ்டத்துக்கு அவங்களை என்ன பண்ணணுமோ எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்து. அந்த ஒரு தைரியத்தையும் தெம்பையும் இப்ப தமிழ்நாடு இந்தியாவில இருக்க எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுத்தது. அதனால ஆளுநருக்கு நன்றி சொல்லிதான் ஐயா rn ravi. இவர் இல்லைன்னா இந்தியாவுக்கு எல்லா ஸ்டேட்டுக்கும் விடிவு காலம் வந்திருக்காது. ஆனா இவ்வளவு கேவலமா இருக்கு, இவ்வளவு தூரம் வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க, மட்டம் தட்டி பேசியிருக்காங்க, மனுஷனா அப்படின்ற லெவலுக்கு பேசியிருக்காங்க. ஒருவேளை இதுல ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா ராஜினாமா பண்ணிட்டு ராஜ்பவனை விட்டு ரன்னிங் நேரம் போயிருக்கணும். இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மாதிரி மூட்டை முடிச்செல்லாம் கிளம்பி போயிருக்கணும். பாப்போம் என்ன பண்றது. நன்றி.